முதல் முதலாக அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னாங்க. எல்லா நபிமார்களுமே அவங்க இந்த உலகத்துல எதை சொல்றதுக்கு வந்தாங்கன்னு கேட்டா இதுதான். எதை சொல்ல வர்றாங்க? வலக்கத் ஊஹிய இலைக்க வல்லதீன மின் கப்லிக லஇன் அஷ்ரக்த லயஹபதன்ன அமலுக. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்றான், முகமதே உனக்கும் சொல்லப்படுகிறது, உனக்கு மட்டுமில்ல, உனக்கு முன்னர் அனுப்பப்பட்டார்களே அவர்களுக்கும் சொல்லப்பட்டது, என் மூலமாக சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது? லஇன் அஷ்ரக்த லயஹபதன்ன அமலுக, நீ இணை வைத்தால் உன்னுடைய நல்லறங்கள் நாசமாகிவிடும். நீ இணை கற்பித்தால், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா யாரையாவது நீ கருதினால், எதையாவது கருதினால் உன்னுடைய நல்லறங்கள் பாழாகும் என்று உனக்கும் சொல்றேன், உனக்கு முந்தியும் சொல்லி இருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான், முகமதே உனக்கு இதைத்தான் சொல்றேன், உனக்கு முந்தி இதைத்தான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு தான் அனுப்புனேன் ரசூல்மார்களை. தூதர்கள் அனுப்பப்பட்ட நோக்கமே என்ன? அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் வணக்கம், வழிபாடு, பிரார்த்தனை, நேர்ச்சை எல்லாம், வேற எவருக்கும் இல்ல. இது அடிப்படை. இந்த ஏகத்துவ கொள்கைக்கு எங்க எல்லாம் பங்கம் வருது அதான் நீங்க பார்க்கணும். இந்த ஏகத்துவ கொள்கைக்கு எப்படி பங்கம் வரும் தெரியுமா? இந்த ஏகத்துவ கொள்கை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் உதாரணத்துக்காக வேண்டி. நான் உங்களுக்கு இந்த ஏகத்துவ கொள்கை சொல்லும் பொழுது நீங்க அதை ஏற்றுக்கொள்வீர்கள். ஏற்றுக்கொள்றீங்கன்னு வைங்க. ஏற்றுக்கொண்ட பிறகு என் மேல உங்களுக்கு ஒரு பிரியம் வரும். கண்டதையும் வணங்கிக்கிட்டு இருந்தோம், இவன் வந்து சொன்னா நல்ல வேலைக்கு, இல்லைன்னா நம்ம நரகத்துக்கு போயிருவோம்னு சொல்லி என்னை என்னை விரும்புவீங்க. உதாரணத்துக்காக சொல்றேன். அப்புறம் என்ன ஆகும்? நம்மள வந்து ஒரு மாதிரிய புகழ ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நான் மண்டையை போட்டுன்னு வைக்க, அதுல இப்படி லேசா ஒரு நினைவு சின்னம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இல்லாத விட்டு அடிப்பீங்க. அவர் என்னங்க அப்படி பேசினார்னா அப்படியே பழிக்கு என்ன சொன்னாலும் நடந்தன, எத்தனை கராமத்து நிகழ்த்திருக்காரு தெரியுமா, எத்தனை அதிசயம் பண்ணிருக்காரு தெரியுமா, ஒரு நாள் கரண்ட் போச்சு, அவர் கையில இருந்து வெளிச்சம் வந்துகிட்டு இருந்துச்சு, இப்படிலாம் விடுவான். வாயில வந்து விட்டு அடிக்கிறது. இப்ப எப்படி இதெல்லாம் வருதுன்னு கேட்டா, யாரெல்லாம் ஏகத்துவத்தை சொன்னாங்களோ தீவிரமா அவங்கள வச்சுக்கிட்டே ஏகத்துவத்தை நாசமாக்கி விட்டாங்க. இதுதான் ஏகத்துவத்துக்கு வந்த பங்கத்துக்கு முக்கியமான காரணம். உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு சுத்தி உலகத்துல பெரிய மார்க்கத்துல கிறிஸ்தவ மார்க்கம் இருக்குது. அந்த கிறிஸ்தவ மதத்துல யார அவங்க கடவுள் நினைக்கிறாங்க, யார அல்லாஹ்வுக்கு இணைய ஆக்குனாங்க? அட்ரஸ் இல்லாத ஆளை இல்ல. யார் ஆக்குறாங்க? யார் இந்த ஏகத்துவ கொள்கையை அவருக்கு சொன்னாங்களோ ஈசா நபிய. ஈசா நபி என்ன பண்ணிட்டாங்க? அவங்க கடவுள் ஆக்கி விட்டாங்க. கடவுளுடைய மகன் சொல்லிவிட்டாங்க. கடவுள்கிட்ட கேட்கறதை எல்லாம் ஈசாவிடத்துல கேட்கலாம்ட்டாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அது சொல்றதா வந்தாரு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் கடவுளு, என்னிடத்துல கேளுங்கள், நான் உங்களுக்கு அல்லாட்ட வாங்கி தருவேன், இது சொன்னாரா? சொல்லவே இல்லை. அவர் அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு சொன்னார்.
யார் அல்லாஹ் மட்டும் வணங்குன்னு சொன்னார்களோ அவர்கள் தான் பல தெய்வ வணக்கத்திற்கு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஈசா நபி ஒரு சிறந்த உதாரணம். மறுமை நாள்ல அல்லாஹ் ஈசா நபி விசாரிப்பானாம். நமக்கு தெரியாது, அல்லாஹ் சொன்னதுனால தெரியும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி விசாரிப்பான்? இது கால அல்லாஹு யா ஈசா இப்னு மரியம், அல்லாஹ் விசாரிப்பான். எப்படி விசாரிப்பானா? மரியமுடைய மகன் ஈசாவே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லா மக்களையும் அல்லாஹ் எழுப்பி நம்ம எல்லாம் நிப்போம் அந்த சபையில, நீங்க நான் எல்லாரும் பார்க்க போறோம். அந்த சபையில ஈசா நபி நிப்பாரு. ஓய் இங்க வா, மரியமுடைய மகன் ஈசாவே இங்க வா, அல்லாஹ் கூப்பிடுவான். கூப்பிட்டு கேட்பான், அன்த குல்த லின்னாஸ். இது குர்ஆன் வசன கதை இல்ல, கற்பனை கிடையாது, இது குர்ஆன்ல உள்ள வாசகம். அல்லாஹ் கேட்பானா, அன்த குல்த லின்னாஸ், இந்த மக்களுக்கு நீ தான் சொன்னியா? இத்தகிதுனி வ உம்மி இலாஹைனி மின் துனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டு விட்டு என்னையும் எங்க அம்மாவையும், மரியத்தை மேரியை, என்னையும் எங்க அம்மாவையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று நீர் தான் சொன்னீரோ? அல்லாஹ் கேட்பான் ஈசா நபிட்ட. அவர் என்ன சொல்வாரு? ஆமா புற்று பரவாயில்லை, என்னைத்தான் ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாரா? அப்படி சொல்ல மாட்டார். சுப்ஹானக்க, இது என்ன பெரிய ஆச்சரியமா இருக்குது, நானாவது அப்படி சொல்றதாவது, நான் அப்படி சொல்லவே இல்லையே. இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் சொல்லி இருந்தா உனக்கு தெரியுமே. தஅலமு மாபி நஃப்சி வலா அலமு மாபி நஃப்சிக்க, என் மனசுல உள்ளது உனக்கு தெரியும், உன் மனசுல உள்ள எனக்கு தெரியாதல்ல, என்னத்து கேட்கிறேன்னு தெரியலையே, நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் என்ன சொன்னேன்? மா குல்துலகும் இல்லாம அமர்த்தனி, எனக்கு என்ன உத்தரவு போட்டாயோ அதை மட்டும்தான் நான் சொன்னேன். அல்லாஹ் என்ன உத்தரவு? அனேபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ் மட்டும் வணங்குங்கப்பா, யாரையும் இணையாக்காதீங்கப்பா, இதைத்தான் நான் சொன்னேன். அல்லாஹ் என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறியே, நான் என்னை வணங்க சொல்லுவேனா, என்னை கும்பிட சொல்லுவேனா, எங்க அம்மாவை கடவுளாக்க சொல்லுவேனா இப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுப்பாங்களாம். விசாரணை நடக்குமா? ஈசா நபி மறுப்பாங்களாம். இப்ப நமக்கு என்ன வழங்குது? அப்ப இந்த நபிமார்கள் எல்லாம் போதிச்ச கொள்கை ஏகத்துவமா இருக்க, அந்த நபிமார்கள் பெயர்ல தான் பல தெய்வ வழிபாடு நுழையுது. இது கிறிஸ்தவர்களுடைய நிலைமை இப்படி. யூதர்கள் நிலைமை என்ன? ஒவ்வொரு சமுதாயத்தையும் பாருங்க, பல தெய்வம்னு சொல்லிட்டு மைக்க வணங்க மாட்டான், பல தெய்வம்னு சொல்லிட்டு கண்டதையும் வணங்கிட மாட்டான். எப்படி வணங்க ஆரம்பிப்பான்னு கேட்டா, யாரு ஏகத்துவத்தை சொன்னாங்களோ அவங்களே கும்பிட ஆரம்பிச்சுடுவான். பல தெய்வத்தை வணங்கின மக்களை வென்றெடுத்து பிரிச்சு ஒரு அல்லாஹ் வணங்குற கூட்டிட்டு வந்தா, எவன் கூட்டிட்டு வந்தாலும் அவனை கடவுளாக்கி போடுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாஹிம் மசாஜித். இந்த யகூதிகளும் நசாராக்களும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உரியவர்கள். அல்லாஹ் சபிக்கிறான்.
எதற்காக சாபத்திற்குரியவர்கள் ஆனார்கள் என்று கேட்டா, இத்தகது குபூர் அம்பியாகி மசாஜித், தங்கள் நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். நபிமார்களை அடக்கம் பண்ணிவிட்டா அங்கே கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம தர்கா உலக மார்க்க பண்றாங்கல்ல, இதே மாதிரி இப்ப தர்காவுல என்ன நடக்குதோ இந்த கூத்துகள் எல்லாம் யூதர்கள் சேர்ந்து அப்படியே வந்தது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்ப சொல்றாங்க? மௌத்தா வரதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க. மரணத்தினுடைய வேதனையில துடிக்கிற நேரத்துல இந்த மக்களுக்கு கடைசியா சரியான எச்சரிக்கை கொடுத்துட்டு போகலன்னா நமக்கும் தர்கா கட்டி போடுவாங்கன்னு பயந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அன்பியாஹிம் மசாஜித். நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கியவர்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும், அந்த யகூதிகளை அல்லாஹ் சபிக்கிறான் அப்படிங்கிறாங்க. இன்னொரு தடவை சொல்றாங்க, உலாய்க்க இதா மாத்த ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா உலாய்க்க ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹ் சொல்றாங்க. இதா மாத்த ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு, ஒரு நல்ல மனுஷன் செத்துட்டா, இந்த சமுதாய யூத சமுதாயத்துல ஒரு சாலிகான மனுஷன் செத்து விட்டால் பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, அவனுடைய கபர்ல ஒரு வழிபாட்டு தர்காவை எழுப்பிக் கொள்கிறார்கள். உலாய்க்கு ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹ், அவர்கள் தான் படைப்பினங்களிலேயே மகா கெட்டவர்கள். நல்லவர்களை நல்லவர்களை எல்லாம் கடவுளாக்கி விட்டீங்களே, நல்லவர்களை எல்லாம் வழிபாட்டுக்குரியவங்களை ஆக்கிட்டீங்களே, நல்லவர்களை எல்லாம் கும்பிடுறதுக்குரியவர்கள் ஆக்கிட்டீங்களே, அவங்கதான் மகா கெட்டவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப யூதர்கள் பல தெய்வ வணக்கத்தை உண்டாக்குனதுக்கு யாரா காரணம்னு பார்த்தா நபிமார்களா இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் பல தெய்வ வணக்கத்தை உண்டாக்குனதுக்கு யாரா காரணம்னு பார்த்தா அவன் கழுத குதிரையை கடவுள்னு சொல்லல, ஒரு கடவுள்னு சொன்னாரு, அவர் தான் கடவுளாக்கி விட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஊர் மக்கா, அங்க என்ன கூத்து, அங்க யார கடவுளாக்குனா அதுவும் நல்லவங்களை தான். அவனு யார கடவுள்னு சொல்லிவிட்டான், நல்லடியார்களை தான் அவனும் கடவுளாக்கி விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி பெற்றாங்க இல்லையா, அப்ப மக்காவுக்குள்ள போறாங்க. மக்காவுக்குள்ள போனா சஹீஹுல் புகாரில வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான வரலாற்று நிகழ்ச்சி. காபத்துல்லாவுக்கு போனா காபாவுக்கு உள்ள ரெண்டு பேர் நிக்கிறாங்க. யார் நிக்கிறா? ரெண்டு பேரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். காபத்துல்லாவுக்கு உள்ள யாரை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? யார் ஏகத்துவத்துக்காக வேண்டி காபாவை கட்டினாரோ, யாரு கட்டின காபா இன்றைக்கு வரைக்கும் ஏகத்துவத்தை நிலைநாட்டுறதுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த காபத்துல்லாவை அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் எழுப்பி ஏகத்துவத்திற்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தியாகியை அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதற்காகவே தீயிலை தூக்கி எறியப்பட்டாரே, அதையும் சகித்துக் கொண்டாரே, அந்த தியாகிய கொண்டாட்டி புள்ள எல்லாம் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டாரே அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம், அந்த தியாகியை என்ன பண்ணிவிட்டாங்க, அவரை ஒரு சிலையை ஆக்கி அவர் கையில ஒரு ஒரு அம்புக்குரிய சீட்டை எடுத்து கையில கொடுத்து அவரையும் கும்பிடக்கூடிய ஆளாக்கி விட்டாங்க. இப்ராஹிம் நபி நிக்கிறாங்க, இஸ்மாயில் நபி நிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்புறப்படுத்தி தான் நான் உள்ள வருவேன்னு சொல்லி அதை அப்புறப்படுத்துறாங்க. அவங்க பாட்டனாரு இப்ராஹிம் நபி யாரு? பாட்டனாரு. இஸ்மாயில் நபி யாரு? பாட்டனாரு. அந்த வழித்தோன்றல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. ஆனாலும் இப்ராஹிம் நபி இதை செய்ய வரல, இதுக்கா வந்தாரு? இதுக்கா வந்தாரு? இல்ல. அந்த ஹிரா பைத்திய லிதாயிபீன வல் ஆகிபீன ஒரு ருக்குஇ சுஜூத். இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் அல்லாஹ் கட்டளை இட்டானா? குர்ஆன்ல சொல்றான். என்ன கட்டளையிடுறான்? அந்த ஹிரா பைத்தி, எனது இல்லத்தை நீங்கள் ரெண்டு பேரும் சுத்தப்படுத்துங்கள். எதுக்கு சுத்தப்படணும்? லிதாயிபீன், தவாப் செய்பவர்களுக்காக. வல்